Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான காலிஃப்ளவர் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரேவியை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரைஸுக்கும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம காலிஃப்ளவரை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதோட தண்டை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க பூக்கள்லாம் பிச்சு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரில் ரொம்ப நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி காலிஃப்ளவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலிஃப்ளவரில் பூச்சி புழுக்கள்லாம் இருக்கும். அதனால் நாம் இதை தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். வானலை அடுப்பில் வச்சு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை கொதிக்க வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிக்குது. இதில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கிரேவி தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பிரியாணி இலையை சேர்த்து நம்ம இதை பொரிய விட்டுறலாம். இது பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து இது நல்லா வேகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இதோட வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வச்சு இதை வதக்குங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே பிடிக்க ஆரம்பிச்சிரும். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம காலிஃப்ளவரை மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம குருமாவுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை சேர்த்து நம்ம இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது காலிஃப்ளவரை திறந்து பார்க்கலாம். ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கழுவி நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவின்றதுனால கம்மியான அளவில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இதில் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம கேஸை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே இதில் உப்பு சேர்க்காதனால இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே கேஸை வச்சு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளை தூவி கேஸை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.